intraya jeeva appam. தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்மாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. நம்முடைய இரட்சகரும் மீட்பருமாயிருக்கிற Jesus Christ தாமே நம்முடைய ஜீவிதத்திலே, நம்முடைய வாழ்நாட்களிலே ஒரு வருஷத்தை கூட்டி கொடுத்திருக்கிறார். ஒரு வருஷத்தை நம்முடைய கரத்தில் கொடுத்திருக்கிறார். அவரை துதிக்கவும், அவரை கனப்படுத்தவும், அவரை மகிமைப்படுத்தவும் நாம் கடமைப்பட்டவர்களாய் இருக்கிறோம். எனவே இந்த ஆண்டில் இருக்கிற ஒவ்வொரு நாட்களுக்காக, ஒவ்வொரு மணித்துளிகளுக்காக, ஒவ்வொரு வினாடிக்காக, இமைப்பொழுதுக்காக நாம் தேவனை ஸ்தோத்தரிக்கலாம், துதிக்கலாம். ஒருவேளை நீங்கள் கேட்கலாம், இந்த வருஷம் எப்படி இருக்கும்னு. இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது என்பது கர்த்தரை சார்ந்ததல்ல, அது நம்மை சார்ந்தது. அவர் நன்மையான காரியங்களையே செய்கிறவர். ஆனால் நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை பொறுத்தே நன்மையோ தீமையோ நம்முடைய வாழ்க்கையில் வரும் என்பதை மனதில் இருத்துவோம். கர்த்தர் உண்டு பண்ணின நாள், கர்த்தர் உண்டு பண்ணின மாதங்கள், கர்த்தர் உண்டு பண்ணின வருஷங்கள் நன்மையால் நிறைந்திருக்கிறது. நாம் அதை சுதந்திரித்துக் கொள்ளத்தக்க பரிசுத்தத்திலே வாழ்வதை மாத்திரமே நம்மை குறிக்கோளாக கொண்டு முன்னேறி செல்வோம். நாங்கள் இந்த நாளிலே உங்களை வாழ்த்துகிறோம். இந்த ஆண்டு முழுவதும் கர்த்தருடைய கிருபையும் நன்மையும், அவருடைய பரிசுத்தமும் இரட்சிப்பின் சந்தோஷமும், அவர் கொடுக்கிற ஆசீர்வாதமும் நாம் உங்களோடும் எங்களோடும் நம் அனைவரோடும் தலைமுறை தலைமுறை தோறும் நிலைத்திருப்பதாக. பிரியமானவர்களே, இன்றைய நாளிலும் கூட ஜீவாப்பமாக ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்திலே இருந்து ஒரு பகுதியை நாம் ஆராய்ந்து பார்க்கலாம். தேவனுடைய ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. வாங்க, இன்றைக்குரிய ஜீவாப்பத்தை புசித்து தியானித்து ஆவியிலே பலனடைவோம். நான் வாசிக்கிறேன். 2ஆம் அதிகாரத்தில் 15வது, 16வது, 17வது வசனம். 15, 16, 17. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்திலே அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவா என்று கட்டளையிட்டார்.
அருமையானவர்களே, இன்றைய நாளில் நாம் ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளணும். நாளைக்கு எப்படி இருக்கும், அடுத்த வாரம் எப்படி இருக்கும், அடுத்த மாதம் எப்படி இருக்கும், அடுத்த வருஷம் எப்படி இருக்கும், இந்த வருஷம் எப்படி இருக்கும். இதில் என்ன ஒரு பிசாசுடைய தந்திரம்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தர் இன்றைக்கு கொடுத்த நாளை குறித்து நாம் கவனமற்றவர்களாக இருக்கும்படியாக, நாம் ஏதோ அக்கறை உள்ளவர்களைப் போல, நாம் ஏதோ பிரயாசப்படுகிறவர்களைப் போல நாளைய நாளை குறித்து கவலைப்படுகிறவர்களாக பிசாசு நம்ம புத்தியை குழப்பி விட்டுறான், நம்மளை திருப்பி விட்டுறான். இன்றைக்கு நம்முடைய கரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த நாளை நாம் சரியாக பயன்படுத்தாமல், பிரயோஜனப்படுத்தி கொள்ளாமல், எப்படி அடுத்த நாளை குறித்து, அடுத்த வாரத்தை குறித்து, அடுத்த மாதத்தை குறித்து, இருக்கிற நாட்களை குறித்து எப்படி கணிக்க முடியும்? ஒரு சமயம் நள்ளிரவு ஆராதனை நடந்துகிட்டு இருந்தது, புது வருஷ ஆராதனை. அந்த நள்ளிரவு ஆராதனையில் சுமார் ஒரு 11:30 மணி போல் ஆராதனை உச்சபட்சத்தில் நடந்துக்கிட்டு இருக்கும்பொழுது சபை நடுவே கர்த்தராக Jesus Christ வந்தார். நான் அதை பார்க்கும்பொழுது அவர் கையில் நிறையா கிஃப்ட் இருந்தது. கர்த்தர் என்னோடு பேசினார். என்னென்னா, என் கையில் என்ன இருக்குன்னு கேட்டார். கிஃப்ட்டுன்னு சொன்னேன். நான் நினச்சேன், புதிய ஆண்டுக்கு தேவையானதை இந்த ஆண்டினுடைய இறுதியிலே கொண்டு வந்துட்டார் போல இருக்கு அப்படின்னு நான் சொன்னேன். என்னை கவனி அப்படின்னு அவர் சொன்னார். அவருடைய கையில் இருக்கிற அந்த பரிசு பொருட்களில் ஒரு சிலது எடுக்கப்பட்டு இருந்தது. அநேக பொருள் அவர் கையிலே இருந்ததை நான் உணர்ந்தேன். அப்போது ஆண்டவர் கேட்டார், என்ன பார்க்குறேன்னு கேட்டார். சொன்னேன், நிறைய பொருட்கள் உங்ககிட்டே இருக்குது, ஆனால் சில பொருட்கள் தான் எடுக்கப்பட்டிருக்குது. அப்போ கர்த்தர் என்ன தெரியுமா சொன்னார்? நீ புதிய ஆண்டுக்காக மக்களை உற்சாகப்படுத்திக்கிட்டு இருக்கிற, சபையை நடத்திக்கிட்டு இருக்கிற, ஆனால் இந்த ஆண்டில் நான் கொடுக்கும்படியாய், உனக்கும் உன் சபையாருக்கும் கொடுக்கும்படியாய் கொண்டு வந்த வெகுமதியில் நீங்கள் ஒரு சில பொருட்களை தான் எடுத்துக்கிட்டீங்களே ஒழிய அநேக பரிசு பொருட்கள் என்கிட்டே இருக்குன்னு சொன்னார். எவ்வளோ வேதனையான ஒரு அனுபவம் பார்த்தீங்களா? எவ்வளவு மோசமான ஒரு அனுபவம் பார்த்தீங்களா? இன்றைக்கு புதிய ஆண்டுக்குள்ளே வந்துட்டோம். 2020ஆம் ஆண்டில் தேவன் நமக்கு கொடுக்க வேண்டும் என அவர் நினைத்ததை நாம் சுதந்திரித்து கொண்டமான இந்த 2021ஆம் ஆண்டு முதல் நாளில் கொஞ்சம் கேட்டு பாருங்க, கொஞ்சம் அதை விசாரித்து பாருங்க. நாம் வெக்கப்பட்டு போக வேண்டியதாக இருக்கும். ஏன்னா அன்றன்றைக்கு உள்ள காரியங்களை நாம் அறியாமல் இருக்கிறோம். இன்றைய வேத பகுதியில் ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டிய 4 காரியங்களை நம்ம அங்கே பார்க்கலாம்.
இந்த ஒவ்வொரு நாளும் இந்த 4 காரியங்களை நாம் செய்வோமானால் கர்த்தருடைய உச்சிதமான ஆசீர்வாதங்களை ஒரு காலமும் நாம் இழந்து போக மாட்டோம். முதலாவது என்ன பண்ணணும்னா, இந்த 24 மணி நேரத்தில் நாம் செய்ய வேண்டிய முதல் காரியம் பண்படுத்த வேண்டும். அதாவது ஒழுங்குபடுத்தப்பட வேண்டிய காரியங்களை ஒழுங்குபடுத்தணும். அதைத்தான் பண்படுத்தவும் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம பார்க்குறோம். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில் ஒழுங்குபடுத்த வேண்டிய காரியங்கள் ஒன்று நிச்சயமாக உண்டு. அதை நாம் ஒழுங்குபடுத்த வேண்டும். இரண்டாவது, காக்க வேண்டும். பாதுகாக்க வேண்டிய சில காரியங்கள் உண்டு. அதை நாம் பாதுகாக்க வேண்டும். அது ஆவிக்குரிய விஷயமாக இருக்கலாம், உலக சம்பந்தமான காரியங்களாக இருக்கலாம். அதை பாதுகாக்கும்படியாய் தேவனுடைய ஆவியானவர் எதை சொல்லுகிறாரோ அதை பாதுகாக்கிற பொறுப்பு நமக்கு உண்டு. அதை காக்கிற பொறுப்பு நமக்கு உண்டு. எனவே ரெண்டாவது குறிப்பின்படி பாதுகாக்க வேண்டியதை அந்த 24 மணி நேரத்தில் எதை நாம் பாதுகாக்க வேண்டுமோ அதை பாதுகாக்க வேண்டும். மூன்றாவதாக 16வது வசனத்தில் புசிக்கவே புசிக்கலாம். அப்படி என்றால் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்றைய நாளில், இந்த நாளில் நாம் செய்ய வேண்டியது எதுவோ அதை நாம் செய்து முடித்து விட வேண்டும். இன்றைய நாளிலே தேவன் எதை செய்யும்படியாக நம்ம கட்டளை இடுகிறாரோ, எது செய்ய வேண்டும் என கடமை உண்டோ அதை அன்றைய நாளில்தானே, அந்தந்த நாளில்தானே செய்து முடித்து விட வேண்டும். நான்காவதாக 17வது வசனத்தில் புசிக்க வேண்டாம். அங்கே நான் பார்க்கிற காரியம் என்னன்னா, இந்த 24 மணி நேரத்தில் செய்யக்கூடாத ஒரு காரியம்னு பல காரியங்கள் இருக்கலாம். அந்த செய்யக்கூடாது என தேவனால் எச்சரிக்கப்படுகிற, உணர்த்தப்படுகிற காரியங்களை செய்யக்கூடாது. செய்யக்கூடாதுன்னு ஆண்டவர் எதை எச்சரிக்கிறாரோ அதை முற்றிலும் தவிர்த்திட வேண்டும். இந்த 4 காரியங்களை இந்த 24 மணி நேரமும் ஒவ்வொரு நாளிலும் இதை பிராக்டிஸ் பண்ணுவோமானால், ஒழுங்குபடுத்த வேண்டியதை ஒழுங்குபடுத்தி, பாதுகாக்க வேண்டியதை பாதுகாத்து, செய்ய வேண்டியதை செய்து முடித்து, செய்யக்கூடாததை செய்யாமல் இருந்து கர்த்தருக்கு பிரீதியாய் ஜீவிப்போமானால் ஒவ்வொரு நாளும் ஜனவரி மாதம்தான், ஒவ்வொரு நாளும் கிறிஸ்மஸ் தான், ஒவ்வொரு நாளும் மனமகிழ்ச்சி நாள் தான். காரணம், நாம் கர்த்தருடைய அனாதி தீர்மானத்தின்படி அந்தந்த நாளை சரியாய் பிரயோஜனப்படுத்திக் கொள்ள அறிந்தவர்களாய் புரிந்தவர்களாய் நாம் இருக்கிறோம். இன்றைய நாளிலும் கர்த்தர் இந்த கிருபையை கட்டளையிடுவாராக. இனிவரும் நாட்களிலும் ஒவ்வொரு நாளும் இந்த 4 காரியங்களை நாம் பிராக்டிஸ் பண்ணத்தக்கதாக, பயிற்சி பண்ணத்தக்கதாக, செய்யத்தக்கதாக கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டுவாராக.
இந்த ஆண்டு முழுவதும் மாத்திரமல்ல, வருகிற நாட்கள் முழுவதும் உங்கள் ஜீவனுள்ள நாட்களாம் கர்த்தருடைய கிருபை சூழ்ந்திருக்கட்டும். உங்கள் சந்ததிகள் மேலே, நீங்கள் கையிட்டு செய்கிற வேலைகள் மேலே கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாங்கள் கூறுகிறோம். கர்த்தருடைய பரிசுத்தத்திலே, கர்த்தருடைய ஆசீர்வாதத்திலே செழித்திருக்கிற கிருபை உங்கள் மேலும் நம் ஒவ்வொருவர் மேலும் நிலைத்திருந்து பெருகுவதாக. God bless you. Amen, amen. கர்த்தர் கொடுத்த இன்றைய நாளை பிரயோஜனப்படுத்தி கொள்ளாமல் நாளைய நாளுக்காக கவலைப்பட்டு ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறவன் கையில் இருக்கிற சாப்பாடை சாப்பிட தெரியாமல் நாளைய சாப்பாட்டுக்காக கதறுகிற குருடனை போல இருக்கிறான்.